ஏடி சுரேகா, ஏய் எங்கடி போற கோலை இது?
நான் பாம்பேல இருந்து வரும்போது மப்பு மத்தனமா வந்தம்மா. ஏன்னா பைத்தியக்காரச்சி ஆக்கி விட்டாமா.
யாரடி
அரண்மனை காவலாளி ஜேக்கப்பு தான்.
யாரடி உன் தாய் மாமாவா?
ஏம்மா என்னை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் மோசம் பண்ணிட்டாமா.
அடி பாவி, ஆண்களை நம்பாதன்னு சொன்ன நீ கேட்கிறியா?
நான் நம்பி நம்பி மோசம் போயிட்டேம்மா.
நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம்.
என்னை ஒயின் சாப்பாடு உட்கார வச்சாம்மா.
எதுக்குடி?
பாட்டிலு கிளாஸு வாட்டர் கேனை பொறுத்து வச்சான். நம்ம தாய் கிராமத்துல செங்கோணத்துல மாரியாத்தானுக்கு கூழ் ஊத்துறாங்க. பாட்டிலா உருண்டு கிடக்குது தோத்து காலில் அப்படின்னு போய் தாடியா தந்து விட்டாமா என்ன.
ஆமா. அடி பாவி,
நான் பாட்டில் எடுக்க போனா எல்லா நாயும் என் பின்னால ஓடியாந்து
ஏண்டி ஓடியாது?
ஏடி ஓடியாந்து?
கடிக்கிறதுக்கு வருதுமா.
அடி பாவி,
5 மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிறோமா பள்ளிக்கூடத்து செவுத்து வரோம்.
ஏடி சுரேகா, 5 மூட்டை பாட்டில் சேர்த்து வச்சுக்கிற சொல்றிய, நீ வந்ததும் ஒரே நாத்தடிக்குதடி காரணம்.
சைலண்ட் உட்காருப்பா.
இந்த பீர் பாட்டில் எடுக்க போய் தான் அங்க பீர கையை வச்சோமா.
என் தண்ணினே தண்ணி இருந்த கை அலம்பிட்டு வர வேண்டியதானே?
அங்க எங்கம்மா தண்ணிக்குது, நான் கையை அலம்போம்.
ஏண்டி 10 ரூபாய் கேன் குடும்பா விக்கல,
அந்த 10 ரூபாய் வாட்டர் can கூட ஒயின் ஷாப் பண்ணிக்கிற 1 ரூபாய் விற்கிறாமா.
20 ரூபாய் ஆனா ஆகட்டும் வாங்கி கழுவு வேண்டித்தானே?
என்கிட்ட துட்டு இல்லம்மா, நான் எங்கம்மா போவேன்?
ஏண்டி நேத்து பேஞ்ச மயில குட்டை குட்டையா தண்ணி தேங்கி இருக்கு, அதுலயாவது கழுவிட்டு வரலாம்ல?
வீட்டுல எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா.
அடி பாவி.
ஏம்மா ஓ
ஏடி அது பாகட்டும், பெண்களாக பிறந்தா ஒரு அடக்கு ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணணும். இது என்னோட ஜாக்கெட் ஒரு பக்கம் கையும் இல்ல கொக்கியும் முடியல ஆச்சு உனக்கு.
150 ரூபாய் கொடுத்தாம்மா ஜாக்கெட் தைச்சு மாட்டிக்கிடிய மானத்தை வாங்காது.
யாருடி?
ஜாக்கெட்டு தான் 100 ரூபாய் எடுத்து போய் கட்டிக்கு சாப்பிட்டேன்.
கட்டிக்கு சாப்பிட்டேன்.
50 ரூபாய் எடுத்து போய் 30 சென்டிமீட்டர் எடுத்து போய் கொடுத்தேன் டைலர் கிட்ட. அவர் எப்படி தைச்சாரு ஏதா தைச்சாருன்னு தெரியல. இது எந்த பக்கம் இஷ்டம் மாட்டினால மாட்ட மாட்டேங்குது.
அதுக்கு என்னடி செய்ய போறேன்?
அதுக்கு தான் ஜேசிபி மாமனை கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
அவரே எதுக்குடி?
எதற்குடி?
அவர் முன்ன தும்பிக்கை மாதிரி வச்சில்ல, அதுல மாட்டி இஷ்டம் மாட்டி விட்டுடுறாராம்.
ஆமா. அடி பாவி,
அவர் ஒரு மணி நேரத்துக்கு 1100 ரூபாய் கேக்குறாமா.
இப்ப எவ்வளவு கேப்பா?
அவர் என்னமா அங்க மண்ணாமா நிறவு போறாரு?
பொண்ணு விட்டு பாரு, ஒரு நொடியில நிறைவு காட்டுவாரு.
நிறவுவாரா?
ஆமா.
சனினே வாயப்பாரு எம்மாகளை நண்டு விளையாட்டம்.
ஏண்டி ஜாக்கெட் தைக்க கொடுத்த காசுல சரக்கு வச்சுட்டேன்னு சொல்றிய, அந்த நாத்தடிச்ச சரக்கை எப்படி தான்?
ஆமா சத்யா,
அடி குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு, குடிகார பொண்ணு.
நான் குடிகார பொண்ணு தான். நாத்தத்தை சரக்கு எப்படி குடிக்கிறீங்க நான் கேக்குறேன்.
ஆமாண்டி.
இப்போ உன் கை பேக்கில் 2 ஓல்டு மங்கு குவார்டர் பார்த்தேன், அது யாருக்குமா?
ஏய், என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
போயிட்டு வச்சு பிளாக்கில் வாங்கினா 200 ரூபாய் ஆகுதுன்னு வரும்போதே வாங்கி அனுப்பியா?
என் அறிவு கெட்டவளே, என் தந்தைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
உன் கதையை பிறகு பேசுறேன்.
ஆகட்டும்.
குடிக்கிறவங்களை என்னைக்கு கேவலமா பேசாதே.
ஏண்டி
ஏண்டி
குடிக்கிற வீடு என்னைக்கு குபேர சம்பத்து.
என்னடி சொல்ற?
குடிக்கிற ஊட்டாண்ட போய் பாருமா, குடும்பம் கல கல கலன்னு இருக்கும்.
எப்படி கலகலன்னு இருக்கும்?
குண்டா ஒரு ஊட்டான பறக்கும், அண்ணன் கூட ஒரு ஊட்டான பறக்கும்.
அடி கடவுளே.
அவன் பொண்டாட்டி தலைவரி கோலத்துல ஒரு சந்து ஓடும், அவன் குழந்தை கூட்டின்னு ஒரு சந்து ஓடும்.
அப்படியா?
அவன் ஒரு தடி எடுத்துக்கணும், அவன் ஒரு தெரு ஓடுவான்.
ஓடுவா
அவனும் தூங்க மாட்டான், ஊர்ல இருக்கிறவங்களையும் தூங்க விட மாட்டான்.
அப்படியா?
குடிக்கிற வீடு குபேர சம்பத்து.
இப்ப குடிக்காத வீடு
அப்ப குடிக்காத எப்படி இருக்கும்?
அது புட்டு சோறு மாரி கிடக்கும்.
எப்படி இருக்கும்?
அவன் துண்டுறது தெரியாது, அவன் தூங்குறது தெரியாது, அவன் வேலைக்கு போறது தெரியாது, அவன் வர்றது தெரியாது.
தெரியாது, தெரியாது.
குடிக்கிறவங்களை கேவலமா பேசாத, குடிக்கிறவங்க என்னைக்கும் குபேர சம்பத்து.
குபேர சம்பத்து.
அதுலயும் நீ பேசக்கூடாது சத்யா.
ஏண்டி அதை பேச நான் சொல்றேன்?
இவ கதையை சொல்றேன் கேளுமா.
என்னடி?
தை மாசம் கண்ணு பொங்கல் மறுநாள் வந்தவாசி பக்கத்துல தென்னாங்கூர் நாடகம்.
தென்னாங்குற நாடகம்.
வண்டி எப்சிக்கு போய்க்குதுப்பா, எல்லாரும் பஸ்ஸுக்கு வந்திருக்கணும். வாத்தியார் போன் பண்ணி சொல்லிட்டாரு.
போன் பண்ணிட்டாரு.
நான் கிளம்பூர்ல இருந்து பஸ் ஏறி ஆறு புது பஸ் ஸ்டாண்ட்ல போய் பேக்க வச்சுட்டு உக்காந்துக்கிறேன்.
உட்கார்ந்துக்கிறேன்.
இவ ஊரு தேவிகாபுரம் பக்கத்துல குடுமித்தாங்கல்.
குடிமித்தாங்கள்.
குடும்பிட்டார்கள்.
8ஆம் நம்பர் ஏ டவுன் பஸ்ல வந்து இறங்கினான்.
இறங்கடா.
இறங்கிட்டா
பேக் ஏத்தான என்னோட வச்சுட்டு பஸ் வந்தா சீட்டு புடிய பேக்கரி அவ எத்து வைய, நான் போய் ஏற்பின்னு வாங்கிக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான்.
வெஸ்ட்.
கடைக்கு போயிட்டா.
போனா
ஆரணில பூ கடையில நீட்டா அந்த சந்துக்கு பின்னால ஒயின் ஷாப்பு.
சந்து ஒண்ணு இருக்குது, ஒயின் ஷாப்பு
இவ போனா 2 குவார்டர் வாங்கினா ஒரு குவார்டர் அங்கேயே குடிச்சு விட்டுக்கிறான்.
குடிச்சுக்கிறா.
ஒரு குவார்டர் வாங்கி போண்டாவில ஊத்தி எடுத்துட்டு வந்துக்கிறான்.
என் சனினே பவுன்டா
அது போண்டாவோ போவன்டாவோ அதுவும் கருப்பா தாங்குது, அந்த ஓல்டு மங்கும் கருப்பா தாங்குது.
பவுன்டாடி. ஆமாவா?
அதுல ஊத்தி எடுத்துன்னு வந்துக்கிறான். வந்து என் பக்கத்துல உக்காந்தா.
உட்கார்ந்தா
பஸ் கிளம்பிச்சு. ஆகாரம் திருமணி தாண்டுது பஸ்.
பஸ்
எட்டா வாட்டர் கேன மூடிய கேட்டு ஒரு ஒரு முழுங்கா குடிச்சுக்கின்னு வரா.
குடிச்சிட்டு வர.
ஒரு 5 வயசு குழந்தை இருக்கும். எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும், எனக்கு ஜூஸ் வேணும் அப்படின்னு பஸ்ல அடம் முடிக்குது.
குழந்தைக்கப்பட்டது அடம் பிடிக்கிறதா செய்யும்.
பெத்தவங்க சொல்றாங்க கடை வட்ட வாங்கி தரமா, பஸ் ஸ்டாண்ட் வட்ட வாங்கி தரமா, நான் கூட கேட்கல.
கேட்க மாட்டேங்குது.
குழந்தைக்கு இல்லாத இப்படி குடிச்சுக்கின்னு வராளு, இவளுக்கு மனசாட்சி கிடையாதா, இவன் தெல்லு நட்டு மட்டவளா, இவன் குண்டி தைக்கிற மட்டவளா அப்படின்னு அந்த ஜூஸை புடிங்கி அந்த குழந்தைகிட்ட குடுத்து,
குடிச்சிட்டு வராளே, மனசாட்சி கிடையாதா? படிச்சவள
அடிப்பாவி
அற்பாவி
ஏமா குழந்தை வாங்கிச்சே மொடுக்கு மொடுக்கு மொடுக்குன்னு மொத்த குச்சி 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 கொஞ்ச நேரம் போட்டு குழந்தை மயக்கம் ஆயிடுமா.
மயக்கமாய் போச்சு.
பெத்தவங்க சும்மா இருப்பாங்களா?
எப்படி சும்மா இருப்பாங்க?
இவனுங்க புள்ள பிடிக்கிறவனுங்க என் குழந்தை என்ன கூட்டு மயக்கிட்டாங்க.
வாங்கிட்டானுங்க.
இட்டுக்குன்னு போய் விட்டாங்கப்பா. வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் வந்தாரு.
போலீஸ் ஸ்டேஷன்ல வந்தாரு,
நீங்க மொத்தம் எத்தனை பேர் கிளம்பி வந்துக்கிறீங்கன்னு கேட்டாரு.
கேட்டாரு.
ஓ கம்பெனியில் தான் கேட்கிறாருன்னு. சார் நாங்க மொத்தம் 15 பேர் இருக்கிறோம் சார்.
அப்படி பெருமையா சொன்னேன்.
நீங்க 2 பேர் இருக்கிறீங்களா, மிச்சம் 13 பேர் எங்கடா இருக்கிறாங்கன்னு கேட்டாரு.
கேட்டாரு.
கேட்டாரு
சார் திண்டிவனம் போற ரூட்ல புது பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கிறாங்க சார்.
உட்கார்ந்து சார் சொன்னேன்.
ஜீப்புல உக்காரு ஆளை காட்டுனாரு. ஜீப்புல உக்காந்து போனா பெட்டிக்கு அருமைதான் கறி எல்லாம் கும்பலா உக்காந்துக்கிறாங்க.
எல்லாம் கும்பலா உட்காந்துக்கிறாங்க
சார் இவங்க தான் சார் எங்க ஆளுங்க அப்படின்னு
அப்படி சொன்னேன்.
அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்டேன்.
நான் பெருமையா தான் சொன்னேன். ஆட்டக்காரு மாரி பெட்டி மிருதங்கெல்லாம் எத்தாந்து குழந்தைங்களை கத்துறீங்களா? இது வரைக்கும் எத்தனை குழந்தைங்களை கத்துக்கிறீங்க? உக்காருங்களா மொத்த பேருன்னு மொத்த பேரு ஜீப்புல ஏத்தாந்து வந்தவாசி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிட்டார். குழந்தைக்கு ஜூஸ் குத்தவன் யார்?
யார் அப்படின்னு பெருமையா நீயே சொல்லிக்கிட்டேன்.
சார் நான் தான் சார் குத்தேன். நான் பெருமையா தான் சொன்னேன். நீ மட்டும் உள்ள வாப்பா, மத்தவங்க எல்லாம் இங்கேயே உக்காட்டுனாரு.
சுரேகா, நீ உள்ள போனதியா உன்னை நல்லா கவனிச்சிருப்பாங்களா?
அம்மா என்ன கவனிப்புமா,
ராஜ மரியாதையோட கவனிச்சாங்களா?
என்ன ராஜ மரியாதை. இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் ஏத்தி என்னை முட்டிக்கு முட்டிக்கு லாடம் காட்டுறாருமா.
நீ பண்ண வேலைக்கு வேற என்னடி செய்வாங்க?
நான் என்னம்மா தப்பு பண்ண? ஜூஸ் கொடுத்தது தப்பாம்மா?
முத்தம் தான் கொடுப்பாங்க.
ஏன்டா ஜூஸ்ல என்னடா கலந்து கொடுத்தேன்னு கேக்குறாரு. சார் நான் ஜூஸு தான் சார் கொடுத்தேன் அப்படின்னு. அப்போ சொன்னாலும் ஆடி குடிய கருத்த குடும்பிட்டாங்களா, நான் அதுல சரக்கு ஊத்தி வச்சுக்கிறேன்னு சொல்லியாடி.
நீ கேட்டிருக்கலாம்ல.
நீ நதார்த்தல இருந்தா தானே உனக்கு தெரியும்.
ஆமாவா?
அப்படியே வாய பொழந்துக்கணும், உனக்கு தான் போதை ஏறி போச்சேடி. ஏம்மா அன்னைக்கு ராத்திரி எங்கம்மா ஆட்டம் ஆடணும்?
நாடகமா இல்லடி?
தை போய் மாசி மாதம் மயான கொள்ள மறுநாள் தென்னாங்கூர் ஆடி கொடுத்துட்டு வந்தோம். ஆடி குடிய கருத்த குடுமிட்டாங்களா? நீ பேசுற நாத்த அடிச்ச சரக்கை எப்படி குடிக்கிறீங்க?
ஆமாண்டி.
நீ தான் சரக்கு நாத்தடிக்க கூடாதுன்னு போண்டாவில ஊத்தி குடிக்கிறியே.
பவன்டா.
பாக்குறவங்க கண்ணுக்கு ஆட்டக்கார ஜூஸ் குடிக்கிற மாதிரி தெரியும். நான் சுத்து வழி வரடி நீ சத்தியா, உன்னால நான் அடி வாங்குறேன்.
நானா நானா
ஏடி ஏடி காலத்தாமது எங்கடி போயிருந்த கேட்டா பாட்டில் போடுற கதையோ சரக்கு எப்படி ரெடியாக அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இந்த அழகான உலகத்துல பார்த்துட்டோம். அடுத்த வளம் வந்தா
எங்க தோட்டத்தில் போகுது? எங்க தோட்டத்தில் போகாது, வேற எங்க போகும்? தப்பா எத்தனை ஓடு.
என் மாத்திரை குடிக்க அடிக்கிறாங்க.
வாழ மூடு. ஏடி சத்யா ராஜா சுரேகா, அந்த மலவரத்தை விட இந்த மலவரம் ரொம்ப அழகாக பூத்து கொடுக்கிறது.
என்னடி என்னடி விடு.
ஆமாண்டி.
மால்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும் மால்கள் சோகவிருத்து ஆடுவதும்.
ஓடுவதும் ஆடுவதும்.
ஏடி ரோஜா, இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உன்னுடைய மனமாகப்பட்டது எப்படி எடுத்தது?
சரிடி.
அதை விட்டு கிடையாது. உன்னுடைய தலை மீது தவள வைக்கிற ஆட்டம் உள்ளவா, அதை நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஆமா சரிடி.
ஆகட்டும்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து.